எனதருமை மீனம் ராசி மீனம் லக்னம் சகோதர சகோதரிகளும் மற்றும் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் கமெண்ட் ஷேர் செய்து பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இன்று முதல் வருகின்ற 2024 மார்ச் மாதம் 26ஆம் தேதி வரையிலான வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரம் உங்களுக்கு புதிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகிறது என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். இந்த வாரத்தில் பல கிரகநிலைகள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிற்கு மாறுகின்றன. இது கண்டிப்பாக பல்வேறு வகைகளில் மாற்றங்களையும் புதிய யோகங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. மற்றவர்களின் நலனுக்காக சேவை செய்யக்கூடிய குணங்களை அபரிவிதமாக பெற்ற மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படியுள்ளது, எந்தவிதமான புதிய யோகங்கள் கிடைக்கின்றன என்று பார்க்கின்றபோது கண்டிப்பாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே பெருங்கொண்ட சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் கிரகங்களுக்கெல்லாம் தலைவனாகவும் இருக்கக்கூடிய குருபகவானின் அமைப்பு காரணமாக புதன் சந்திரயோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் சூரிய புதனாதிபத்தி யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் குருசந்திரயோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் சுக்கிரமங்கள யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் இந்த வாரகாலகட்டம் அமைகிறது. எனவே அடுக்கடுக்காக பல்வேறு வகைகளான யோகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வாரகாலகட்டத்தில் அற்புதமான அருமையான மிகச்சிறந்த அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் உங்களுடைய மீனம் ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய குருபகவான் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய சிக்கல்கள் சிரமங்கள் பற்றாக்குறைகள் அனைத்தும் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் யோகங்கள் குடும்ப ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் உத்தியோகம் கலைத்துறை அரசியல் துறை என அனைத்திலும் நல்லபல மாறுதல்களும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மனநிலையில் யோகங்கள் நிறைந்து கிடைப்பதால் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தித்திப்பான தருணமாக இந்த வாரகாலகட்டம் கருதப்படுகிறது. குடும்பச்சுமை அதிகரித்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் அவற்றை மகிழ்ச்சியுடன் எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை சிந்தித்து அதன் தாக்கத்தையும் விளைவையும் அறிந்து உங்களுடைய முடிவுகளை எடுப்பதால் மிகச்சிறந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய குருபகவான் உறுதி செய்கிறார். பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறும். நீங்கள் நினைத்தபடியே அடுத்தடுத்து முன்னேற்ற வாய்ப்புகளை மிகச்சிறப்பாக பெறுவதற்கான யோகங்களும் உண்டு. ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான குருபகவான் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் மாதூர்காரகனான மனோகாரகனான சந்திரனும் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் குருசந்திரயோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் குவியும்.
நீண்ட தூர பயணங்களை மேற்கொண்டாலும் எதிர்பார்த்தபடியே நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கனகச்சிதமாக அப்படியே சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் லோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் கிட்டுமென்பதை மனோகாரகரான சந்திரன் உறுதி செய்கிறார். இந்த வார காலகட்டத்தில் மிகவும் வலுவாக ஞானகாரகரான மோட்சக்காரரான கேது உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்கொள்ளக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான அச்சங்கள் போன்ற அனைத்தையும் நீக்கி மிகச்சிறப்பான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பை உருவாக்கிக் கொடுக்கிறார் கேது பகவான். எனவே கேதுவின் அமைப்பு காரணமாக நல்ல பலன்களை இந்த வார காலகட்டத்தில் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய மீனம் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் அற்புதமான அருமையான மிகச்சிறந்த அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் சுக்கிரமங்கலயோகமானது மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் அதீதமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. விரயஸ்தானம் என்பதால் சுபவிரயங்களை அதீதமாக சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் சற்று அலைச்சல்களும் உள்ளச்சல்களும் அதிகரித்தாலும் உங்களுடைய பணிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் புதிய முயற்சிகளுக்கு நல்ல வரவேற்புகளும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிதி நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு கலைத்துறை ரீதியான பணிகளை மிகச்சிறப்பாக செய்வதற்கான யோகங்கள் நிறைந்திருக்கிறது. ஆனால் அலைச்சல் சற்று கூடுதலாக இருக்கலாம். உங்களுடைய முழு திறமைக்கு மீறிய சக்திகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் திட்டமிட்டதை விட அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து பெறக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைவதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். சுக்கிரமங்கல யோகம் நிறைந்து கிடைப்பதால் அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் அபிவிருத்திகளை காணக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சனி செவ்வாயுடன் இணைந்திருப்பது மட்டுமில்லாமல் சூரியன் ராகு ஜென்மராசியில் சஞ்சரிப்பதும் புதன் ஜென்மராசியில் நீச்சம் பெற்றிருப்பதும் சாதகமற்ற அமைப்பாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சூரியன் விரயஸ்தானத்திலிருந்து ஜென்மராசிக்குள் ராகுவுடன் இணைவதால் சில எதிர்பாராத சிக்கல்களை சிரமங்களை கஷ்டங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு.
ராசிக்கு ஆறாமிடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராகுவுடன் இணைவதால் முரண்பாடான கிரக அமைப்பாகவும் கிரக சேர்க்கையாகவும் கருதப்படுகிறது. இது சாதகமற்ற அமைப்பாக உள்ளது என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் சனி சேர்க்கையும் முரண்பாடான ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. இப்படி இரண்டு முரண்பாடான கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் போன்ற கிரகணங்கள் ஏற்படுவதும் அதன் காரணமாக பல்வேறு விதமான பாதிப்புகளும் நம்பிக்கையை இழக்கக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது ராகு மற்றும் கேதுதான். இப்படிப்பட்ட ராகுவுடன் சூரியன் இணைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. எதை செய்தாலும் திடீர் திடீரென மாற்றத்திற்கு உள்ளாகக்கூடிய ஒன்றாகவும் கருதப்படுகிறது. எனவே இந்த வார காலகட்டம் முழுவதும் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் மட்டும்தான் பல சிரமங்களை தவிர்த்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெற முடியும். ஆனால் அதே நேரத்தில் முதன்மை கிரகமாகவும் ராஜகிரகமாகவும் உஷ்ணகிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு 12ஆம் இடமான விரயத்திலிருப்பதை விட உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் சில சங்கடங்கள் தவிர்க்கப்படுவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே சூரிய புதனாதிபத்தியோகம் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் ஜென்மராசியில் இணைந்து இருந்தாலும் கூட உண்டு. எனவே தான் நீங்களுண்டு உங்களுடைய வேலையுண்டு என்று செயல்பட்டு மிகச்சிறப்பான வளர்ச்சிகளை பெறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தில் சூரிய புதனாதிபத்தியோகம் மூலமாக மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. ஆனால் அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் ராகுவுடனும் இணைந்திருப்பதால் மூன்றாம் நபர்கள் யாரையும் நம்ப வேண்டாம். அவர்களால் எதிர்பாராத இழப்புகளை சந்திக்க நேரிடுமே தவிர நன்மைகளை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார்கள் ராகு மற்றும் சூரியனின் கூட்டணிகள். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாயும் சனியும் இணைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியாகவும் உத்தியோகம் ரீதியாகவும் தேவையில்லாத சில சங்கடங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். விலை உயர்ந்த அத்தியாவசியமில்லாத சௌகரியமான பொருள்களை வாங்குவதால் சில குழப்பங்களும் மனஸ்தாபங்களும் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் சில தாமதங்கள் ஏற்பட்டாலும் ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் அவருடன் இணைந்து இருப்பதால் எதை செய்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் கவனித்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் பலவகையான யோகங்கள் நிறைந்த காலகட்டமாக இருப்பதால் கண்டிப்பாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மனநிலையில் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். விரய செலவுகளையும் சுபவிரயங்களாக மாற்றலாம். ஏனெனில் சனி சுக்கிரன் மற்றும் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் விரயத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் விரய செலவுகள் அதீதமாக இருக்கும். எனவே அவற்றை தவிர்த்து நன்மைகளை பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாரத்தில் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா செல்வது சிறப்பு.
இப்படி சுற்றுலாக்களை மேற்கொள்வதால் உங்களுடைய உடலிலும் உள்ளத்திலும் புத்துணர்ச்சிகளும் மனதிற்கு மகிழ்ச்சி கிடைப்பது மட்டுமில்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரகாலகட்டம் அமையும். பல்வேறு விதமான காரியங்களை தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களையும் ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.